வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 8/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை மணி 3:15 முதல் 4:15 வரை நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு மதியம் 1:30 2:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 4:30 6 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:17 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 7:52 வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:37 வரை சதய நட்சத்திரமும், அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை 7:52 வரை மணிசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:04 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:16 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:37 வரை பூச நட்சத்திரமும், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்காக மன வருத்தம் பட வேண்டியில்லை. இந்த சந்திராஷ்டம தினத்தன்று நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்குவதை தவிர்த்து இருந்தாலே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக மன வருத்தமோ மன உளைச்சலோ பட தேவையில்லை. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செய்தீர்களோ செய்த வேலையை செய்தபடியே அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான குறையோ தடையோ வராது. சரிங்களா?
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடிய உற்சாகமான நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாளில் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இளமை திரும்பிடுச்சோங்கிற ஒரு சின்ன ஐயர்வும் ஏற்படும். ஆமாங்க, சின்ன குழந்தை மாதிரி பிடிவாதத்தெல்லாம் மாற்றி நீங்கள் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. அதற்கு உங்களுக்கு இறை வழிபாடும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி இறை கருணையும் உங்களுக்கு ஏற்படுது. இன்றைய நாள் உங்களுக்கு கிரகங்களுடைய அனுக்கிரகமும் இறையுடைய பாதுகாப்பும் உங்களுக்கு இருக்கிறதுனால இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு வெகு வெகு சூப்பராக இருக்கும். குறிப்பாக இன்னைக்கு வரவேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன சந்தோஷத்தை நிறைவேற்கிறது நிர்மாணிப்பதே பணம் தான் இல்லையா? அதன்படி இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அது மாதிரி வெளியூரிலிருந்து ஒரு நண்பர் அல்லது வயது முதிர்ந்த ஒரு ஆசானுக்கு நிகரானவர் உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் வர்றதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இந்த நாளை பொறுத்தவரை மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி அடைய என்ன வழியோ அது இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் எது செய்தாலும் விவேகமாக புத்தி கூர்மையோடு ஆராய்ந்து பேசுகிறதோ செயல்பாடோ எல்லாமே கொஞ்சம் மதிநுட்பத்தை பயன்படுத்தணுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரை எடுத்தம் கவிர்த்தன்னு யாரையும் பேசக்கூடாது. மன கோபப்படபடி யாரையும் நினைக்கக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாதுங்க. அப்படி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அதனால் முடிந்தவரை யாரிடமும் விவாதமும் வாதமும் தவிர்த்து மனதை ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி நாள் இறை வழிபாடு செய்யலாம். இறை வழிபாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்க வேண்டிய நாளாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பெரியவரின் சந்திப்பு நிகழக்கூடிய அற்புதமான நாளுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு தானாக ஓடி போயிடுங்க, உங்களை விட்டு ஓடி போயிடும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல இன்னைக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் நடப்பது எல்லாம் நன்மை. ஆமாங்க, உங்களுக்கு மன சந்தோஷமும் உற்சாகமும் இன்னைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பண வருவாய் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மன உற்சாகம் ஏற்படும். குழந்தைகளினுடைய சேவை, அதாவது குழந்தைகளுடைய தேவையை நீங்கள் இன்னைக்கு பூர்த்தி செய்வீங்க. மனசுக்கு அது ஒரு விதத்தில் பெரிய பாராட்டும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு நன்மதிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் சிறு தூர பிரயாணமோ அல்லது பெருந்தூர பிரயாணமோ மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக எதுலேயும் செயல்படணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவில் இருந்த தடை நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் இன்னைக்கு தேவைங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் 8ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் சந்திராஷ்டமம் சூழல் இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறதுக்கு உங்கள் குடும்பத்தார் உங்கள் அருகாமையில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி. எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு தாய் தந்தை சொல்வதும், கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அது மாதிரி சொல்கிறதும் உங்களுக்கு ஒரு ஒரு பற்றுதல் பிடிப்பு இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் நீங்கள் தனிமை இல்லை, நமக்கு பிறகு ஒரு குடும்பம் இருக்குது, நம்மளா குடும்பத்தால் நம்ம காப்பாற்றப்படுவோம் என்கிற எண்ணமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தன்னம்பிக்கை பெருகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தின் ஒற்றுமையை இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சற்று விவேகத்தோட யாரிடம் பேசணும், விவேகமாக நடந்துக்கணுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் அதிகம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மதிநுட்பத்தோட இன்னைக்கு வியாபாரத்தை கவனிங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கடுமையான போட்டியை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இன்றைய நாள் ஒரு முழு திறமையை நிரூபிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வேகம் விவேகத்தை இன்னைக்கு எடுத்து கையில் எடுத்து அதுலேயும் நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்தினால் மட்டுமே தக்க பேர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் தக்க ஊதியம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உழைப்புக்கு உழைப்புக்கு சளைத்தவர்கள் அல்ல நீங்கள். அப்படி இருந்தும் இன்றைய நாள் உங்களை நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். சீதை எப்படி கற்பு நிறைய உறுதி பண்ணுறதுக்காக தீயில இறங்கினாலும் அது மாதிரி இன்றைய நாள் கடுமையான ஒர்க்கிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதில் நீங்கள் கடைசியாக வின் பண்ணுறதும் நீங்கள் தான். சிம்மராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு நல்ல பணவரவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறும் உண்டுங்க. போட்டியில் வெற்றி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபூர்வமாக இன்னைக்கு ஒரு சந்தோஷம் ஒரு நிலை கொள்ள போகுதுங்க உங்களுக்கு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்காரு. அதனால் கொஞ்சம் பணிவாக யார்கிட்டையும் பேசணும், அதுதான் நல்லதுங்க. நைய பழுத்தா மரத்தில் இருக்கலாம், மெல்ல பழுத்தா வீணாக போடும்பாங்கல்ல, அது மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். யாரிடமும் மேலதிகாரியிடம் பேசும்போது கொஞ்சம் நாவடக்கம் கொஞ்சம் தேவைப்படுது. இன்றைய நாள் காலதாமதம் இல்லாமல் அலுவலகத்துக்கு சென்றீங்கன்னா அந்த பணியில் நீடிக்கலாம். இல்லைன்னா பணிகள் இடம் மாறுவதற்கும் வாய்ப்பு தெரியும். அதனால் கன்னிராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, காலத்தை பின்பற்ற வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு இருக்கீங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த நாளை பொறுத்தவரையிலையும் இறை வழிபாடு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களால் ஆதாயம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் வெற்றி கூடவே காத்திருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு என்றோ செய்த ஒரு நற்செயல் இன்று உங்களை சார்ந்திருக்கு, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்குதுன்னா 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் ரொம்ப கெட்டியாக சந்திரன் போய் அமர்ந்ததுனால இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் நடக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. மனதுக்கு நிறைவாகவும் இருக்கும். அது மாதிரி வெளிநாடு வெளிப்பயணத்திலிருந்து யாரோ ஒருவர் உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வெளியூரிலிருந்து சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன மகிழ்ச்சியை ஒருவருக்கு ஒருவர் ஷேர் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகத்தன்மை இன்னைக்கு இருக்கிறதுனால நீங்கள் நினைச்சது இன்னைக்கு நடக்க போதுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு குடும்பத்தாருக்கும், குடும்பத்தார் ஆதரவு உங்களுக்கும் இன்றைக்கி மாறி மாறி ஒருவருக்கு ஒரு ஆதரவு செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் தாய் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தாய் வழிக்கு தாய்க்கோ அல்லது தாய் வழியினருக்கோ உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அரங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை எச்சரிக்கை, விழிப்புணர்வு இதெல்லாம் தேவைப்படக்கூடியது இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எவ்வளவுதான் நிதானமாக இருந்தாலும் இன்றைய நாள் கொஞ்சம் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க.
சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்னை விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்த உதவி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆளுமை திறன் மேம்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. உங்களை நம்பி ஒரு மேலதிகாரியின் பொறுப்பு கூட உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மேலதிகாரிகளின் சந்தோஷம் ஒரு நம்பிக்கைக்கு உரிய பாத்திரத்துக்கு உரியவராக நீங்கள் மாறக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலுவலக பணியில் ஈடுபடுறவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாகவும் செயல்படுவாங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நல்ல நாள் கணவன் மனைவிக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் உங்கள் பக்கம் திரும்பும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால சுகத்துக்கு பஞ்சமில்லை, சந்தோஷத்துக்கு அழிவில்லை. இன்றைய நாள் உங்களுக்கு மனசில் உள்ள கவலைகள் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இன்றைக்கி கையெழுத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டு, ஆனால் ஆதாயமும் கையில் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. லட்கணத்திலேயே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால பணம் வருவதற்கான முக்கியமான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு உண்டு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் விவேகமாக இன்றைய நாள் பேசணும், இல்லைன்னா வில்லங்கத்தில் மாட்டுவீங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு கொஞ்சம் மருத்துவரை கொஞ்சம் சந்திங்க. சில விகண்டாவாதமாக பேச்சுனால கொஞ்சம் எதிர்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 12ஆம் இடத்துல இன்றைக்கி சந்திர பகவான் இருக்கிறதுனால வீண் சண்டை, வம்பு இதெல்லாம் வழக்குகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரிடமும் எதிர்மறையான பேச்சுக்களை யார்கிட்டையும் பேச வேண்டாம். இன்றைக்கி முகநூல் அல்லது இன்ஸ்டாகிராம் இது மாதிரி இருக்கிறதுலலாம் நீங்கள் மற்றவங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறத இன்றைக்கி கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. இந்த நாள் பதில் யாருக்கும் சொல்லாமலும் ஜாமீன் கையெழுத்து போடாமலும் இன்றைய நாள் போச்சுன்னா உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாளும் சுபகமாக அமையும் என்பதில் மாற்றம் இல்லைங்க. ஆக அனைத்து ராசியினருக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுடைய மதிப்பு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு தெரிய வரும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.